எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல தெற்கு ஆற்காடுல இருக்க திண்டிவனத்துல இருக்க ரெட்டனை அப்படிங்கிற கிராமத்துல பிறக்கிறாங்க. ஜஸ்ட் எயிட்டீன் செவன்டி ஃபைவ் பிறந்த கிராமத்தோட நேம் ரெட்டனை அப்படிங்கிறது எழுதிக்கோங்க, சவுத் ஆற்காடு. எயிட்டீன் செவன்டி ஃபைவ்ல அசலாம்பிகை அம்மையார் பிறக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து தேசிய இயக்கத்துல, இந்திய தேசிய இயக்கத்துல வந்து மிக ஆர்வம் அதிகமாக இருந்ததாகவும், ஸோ எங்கெங்கெல்லாம் மாநாடுகள் நடக்குதோ அங்கே எல்லாமே போயிட்டு வேடிக்கை பார்க்கறது, ஸோ அவங்கள வந்து பேசுறவங்க, அவங்கள பத்தி விஷயங்கள், ஸோ இந்த மாதிரியான கருத்துக்களை கேட்கறவங்களாகவும் அசலாம்பிகை அம்மையார் இருந்திருக்காங்க. ஸோ சின்ன வயசுல இருந்தே காந்தியடிகளை வந்து அவங்க ஒரு அவங்க அவர் மேல ஒரு அதிகப்படியான மதிப்பும் மரியாதையும் வந்து வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல செப்டம்பர் பதினேழு காந்திஜி கடலூருக்கு வரார். சரிங்களா? ஸோ அந்த கடலூருக்கு வர இதுல வந்து அங்க போயிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, காந்திஜிகளை பத்தி நம்மளோட அசலாம்பிகை அம்மையார் மீட்டிங்ல பேசுறாங்க. ஸோ அந்த இடத்துல எதுக்காக அந்த கூட்டம் கூட்டப்படுது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா, மாவட்ட மகளிர் சங்கத்தின் சார்பாக கூட்டப்படுது. ஸோ அந்த மகளிர் சங்கத்தின் சார்பாக யார் ஃபர்ஸ்ட் பேசுறாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்த அசலாம்பிகை அம்மையார் பேசுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர் பதினேழுல காந்திஜியை பத்தி பேசுறாங்க. அவரோட அகிம்சா வழிகளை பத்தியும் அவர் என்ன மாதிரியான வழிநெறிமுறைகளை கடைபற்றாரு, ஸோ அவர் மூலயமா நம்ம எப்படி வந்து இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப ஒரு வீர வசனங்களை ஆவேசமாகவும் உத்வேகத்துடனும் பேசுறதை பார்த்து காந்தியடிகளே அந்த இடத்துல வியப்போட பார்த்திருக்காரு. ஸோ அதே போல காந்தியடிகளை காந்தியடிகளோட வழிமுறை நெறிமுறைகள் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க ஒரு காந்தி புராணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை வந்து எழுதுறாங்க. ஸோ இந்த காந்தி புராணம் நூல் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பாடல்களை கொண்டது. காந்தி புராணம் நூலோட ஆசிரியர் அசலாம்பிகை அம்மையார். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பாடல்களை கொண்டது. இவங்க இந்த காந்தி புராணம் பாடலை இந்த நூலை எழுதுறதுக்கு கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களை செலவழிச்சிருக்காங்க. முப்பது வருஷமா ஒரு காந்தி புராணம் நூலை எழுதியிருக்காங்க. தென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல அவங்க இறந்து போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காங்க அப்படிங்கறத எழுதிக்கோங்க. ராமலிங்க சுவாமிகள் வரலாற்று பாடல்கள், குழந்தை சுவாமிகள் பதிகம், ஆத்திச்சூடி வெண்பா, தென் திலகர் புராணம். ஸோ இப்படிப்பட்ட நூல்களையும் இவங்க எழுதியிருக்காங்க. ஸோ இவங்க எழுதுனது எல்லாமே எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, ஔவையார் இருந்தாங்க இல்லையா, ஸோ அவங்களோட ஒற்றுமையை பேஸ் பண்ணியே இருந்தாலும் அவங்களோட புத்தகங்கள் எப்படி நெறிமுறைகள்லாம் இருந்ததோ அதே போலதான் இவங்களோட நூல்கள்லையுமே இருந்ததால அசலாம்பிகை அம்மையாரை இன்றைய ஔவையார் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறார். இது நோட் பண்ணிக்கோங்க. இன்றைய ஔவையார் அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கப்படுறது யாரு? Asalambigai Ammaiyar. Present day Avvaiyar. Who is present day Ammaiyar? Avvaiyar Asalambigai Ammaiyar eighteen seventy five Rendanai வில்லேஜ்ல பிறக்கிறாங்க. ஸோ அவங்க எழுதின நூலை நோட் பண்ணிக்கோங்க. ராமலிங்க சுவாமிகள் வரலாற்று பாடல்கள், குழந்தை சுவாமிகள் பதிகம், ஆத்திச்சூடி வெண்பா, திலகர் புராணம். ஸோ முக்கியமாக இவங்க எழுதின இந்த ஆத்திச்சூடி வெண்பாவை பேஸ் பண்ணி தான் இவங்களை இக்கால ஔவையார் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்திருப்பாங்க. இவங்களோட புகழ்பெற்ற நூல் காந்தி புராணம். இந்த காந்தி புராணம் முழுக்க முழுக்க காந்தியடிகளோட அகிம்சை வழிகளை பற்றியும் அவரோட நெறிமுறைகளை பற்றியும் கூறுற பாடல்கள். இதுல மொத்தம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பாடல்கள் இருக்கு. இந்த நூலை எழுதுறதுக்கு கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் எடுத்துக்கிட்டு தான் அதை முடிச்சிருக்காங்க.
நோட் பண்ணிட்டீங்களா? அடுத்ததான் நம்ம பார்க்க போறது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுல திருவாரூர்ல பிறக்கிறாங்க. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரோட ஒரு முக்கியமான வெற்றி அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த தேவதாசி முறையை ஒழிக்கிறதுல ஒரு முக்கியமான நபரா போராடி இருக்காங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. உவதி சரணாலயம். இந்த உவதி சரணாலயம் வந்து யாருக்காக ஓப்பன் பண்றாங்க அப்படின்னா இந்த தேவதாசிகளோட நல வாழ்வுக்காக ஓப்பன் பண்றாங்க. இதை யார் ஓப்பன் பண்றாங்க? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். உவதி சரணாலயம் எதற்காக துவங்கப்பட்டதுங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு முன்னாடி. ஸோ இதை எதுக்காக ஒரு சில கொஸ்டின் வரும்போது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்கன்னு சொல்றோம்னா டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் tnpsc ae மட்டும் எக்ஸாம்ஸ் கிடையாது. Group four, group two, group one, அது இல்லாத குரூப் செவன் வரைக்குமே எக்ஸாம்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்லையுமே இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளோட ஏ எக்ஸாம்ல கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு கணிப்புகளும் கிடையாது. ஸோ அதனால இதை நமக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதனால இதை நோட் பண்ணிக்கோங்க. உவதி சரணாலயத்தை தொடங்கி தேவதாசிகளோட புதிய வாழ்க்கைக்கு ஒரு அச்சாரத்தை இவங்க கொடுக்குறாங்க. ஸோ இவங்களோட நூல்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தேவதாசிகளின் மோசவலை, மதிபெட்டா மைனர். சரி, இது வந்து I think இது மதிக்கெட்ட மைனர், தேவதாசிகளின் மோசவலை மற்றும் மதிக்கெட்ட மைனர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நூல்களை வந்து இவங்க எழுதியிருக்காங்க. ஸோ இந்த நாவல்கள் மூலியமா என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா இந்த தேவதாசி முறையை ஒழிக்கிறதுக்காக தான் அதோட அவசியம் என்ன அப்படிங்கிறத பத்தின கருத்துக்கள் எல்லாமே இந்த ரெண்டு நாவல்கள் மூலியமா இந்த உலகுக்கு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் கொண்டு வராங்க. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது இல்லையா, அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலையும் இவங்க பங்கேற்கிறாங்க. அந்த போராட்டத்துல நாற்பத்தி ரெண்டு நாட்கள் வந்து தொடர்ந்து நடக்கிறாங்க. ஐநூத்தி எழுபத்தி ஏழு மைல்களை கடக்கிறாங்க. ஸோ இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துகிட்ட ஒரே ஒரு பெண் இவங்க மட்டும்தான். இதுல முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல உள்ள பாயிண்ட்டை மட்டும்தான் இதுல நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எல்லா பாயிண்ட்டையும் கொண்டு வரல. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு எது தேவையோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. கொடுத்துருக்கிறதுலையும் முக்கியமானதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, எல்லாத்தையும் நோட் பண்ண வேண்டாம். ஸோ இதுல முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது அவங்க எங்க பிறந்தாங்க, ஊர் என்ன, அதே போல அவங்க ஓப்பன் பண்ண உவதி சரணாலயம், அதே போல அவங்களோட ரெண்டு நாவல் தேவதாசிகளின் மோசவலை, தென் மதிகெட்ட மைனர். நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்கிறாங்க. இந்த பாயிண்ட் அவசியம் இல்லை. நாற்பத்தி ரெண்டு நாட்கள் ஐம்பத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு மைல்கள்ல வந்து கடந்தாருங்கிறதெல்லாம் தேவை கிடையாது. ஆனா இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துகிட்ட ஒரே ஒரு பெண் நம்மளோட மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். கடைசியா இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல உடல்நிலை காரணம் இல்லாம இறந்து போறாங்க.
ஸோ நோட் பண்ணிக்கோங்க, தாசிகளின் மோசவலை, மதிப்பெட்ட மைனர். நோட் பண்ணிக்கிட்டா ஜஸ்ட் ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. தென் அடுத்ததான் நம்ம பார்க்க போறது சுபலட்சுமி. இவங்க எங்க பிறக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜூலை முப்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல மயிலாப்பூர்ல பிறக்கிறாங்க. இவங்களோட அப்பா அம்மா யாருன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா சுப்பிரமணிய ஐயர், விசாலாட்சி அம்மையார். ஸோ இவங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த காலத்துல வந்து குழந்தை திருமணங்கள் தான் ரொம்ப சகஜமானது இல்லையா. காந்தியடிகளே பதிமூணு வயது பதிமூணு வயதுல கல்யாணம் பண்றாரு இல்லையா. ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட பதினோராவது வயதுல கல்யாணம் பண்றாங்க. அவரோட பதினான்காவது வயதுல கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள், சரி பதினோரு பதினோராவது வயசுல கல்யாணம் பண்றாங்க. அதே பதினோரு வயசுல மூணே மாசத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா அவரோட கணவர் வந்து இறந்துடுறாரு. தென் அடுத்தது இந்த பதினோரு வயசுல வந்து கல்யாணம் ஆகி மூணே மாசத்துல இறந்தாங்க இல்லையா. அடுத்தது அவங்களோட பதினாலாவது வயதுல, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அகைன் அவங்க வந்து படிக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்றாங்க. சரி, அந்த காலத்துல ஆல்ரெடி இருக்கு இல்லையா, கணவனை இழந்தவர்கள் எல்லாருமே வந்து விதவைகள். ஸோ அவங்க வெளியில போகக்கூடாது, யாரையும் பார்க்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, எதையும் தொடக்கூடாது, பேசக்கூடாது. ஸோ இப்படி எல்லாமே வந்து நிறைய இருக்கு இல்லையா. ஸோ இந்த மாதிரியான இதே விஷயங்கள் எல்லாத்தையுமே எதிர்த்து வந்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட கல்வி படிப்பை தொடங்குறாங்க. ஸோ then ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல மெட்ரிகுலேஷன்ல தான் படிக்கிறாங்க. ஸோ இந்த தேர்வுல நம்மளோட தமிழக அளவுல மூன்றாவது இடத்தை பிடிக்கிறாங்க. தென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல பிஏ பட்டம் கற்கிறாங்க. தென் இருபத்தி மூணாவது வயசுல அதையும் படிச்சு முடிக்கிறாங்க. ஸோ ஒரு அந்தணர் ஜாதியில ஒரு பட்டம் பெற்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சுபலட்சுமி. ஸோ ஆயிரம் எதிர்ப்புகளை தாண்டி படிச்சிருக்காங்க. ஸோ இதுல நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை வந்து உங்களோட பர்சனல் லைஃப்ல நீங்க எடுத்துக்க வேண்டிய ஒரு கருத்து. ஸோ அந்த காலகட்டத்திலேயே அவ்வளோ எதிர்ப்புகளை தாண்டி ஒரு டிகிரி முடிச்சு அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இருக்க பீப்புள் வந்து நிறைய பேர், நானும் மோஸ்ட்லி மேக்ஸிமம் பார்த்துருக்கேன், எனக்கு மேரேஜ் ஆயிருச்சு, எனக்கு குழந்தை இருக்கு, எனக்கு ஃபேமிலி பொறுப்புகள் இருக்கு, ரெஸ்பான்சிபிள் இருக்கு, என்னோட ஹஸ்பண்டை பார்த்துக்கணும், அவர் வேலைக்கு போறாரு, அவர் பண்றாரு. ஸோ இப்படி தான் வந்து எல்லாரோட மென்டாலிட்டியுமே வந்து மேக்ஸிமம் ஆஃப் the உமனோட அவங்களோட லட்சியமும் அவங்க வாழ்க்கையில வந்து இதை அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமுமே வந்து அந்த இடத்துல வந்து பல பேரோட கனவுகள் வந்து அடுப்பங்கரையிலே வந்து கரியா போயிருது. ஸோ அதுக்காக தான் அந்த காலத்திலேயே நம்மளோட பாரதியார், பெரியார் எல்லாருமே வந்து போராடி இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து நீங்க எதுக்காகனா படிக்கிற விஷயங்கள் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்காக மட்டும் இல்லை, உங்களோட ரியல் லைஃப்லையுமே நீங்க வந்து இதை எக்ஸிக்யூட் பண்ணணும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல அவங்க பிஏ டிகிரி முடிக்கிறாங்க இல்லையா. தென் முடிச்சதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல ஆசிரியரா ஜாயின் பண்றாங்க. தென் அவங்க வேலைக்கு டீச்சரா ஜாயின் பண்றாங்க இல்லையா, அதே ஸ்கூல்லயே ஹெட் மாஸ்டரா ப்ரொமோஷனும் கிடைக்குது அவங்களுக்கு. ஸோ ஆல்ரெடி இவங்க ஒரு விடோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல சென்னையில கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வயசுல இருந்து பதினஞ்சு வயசுக்கு உட்பட்ட பெண்கள் மட்டுமே விதவைகளா இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து இருந்திருக்காங்க. ஸோ இந்த பெண்கள் எல்லாருக்குமே என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட சொந்த வீட்டிலேயே ஒரு சேவை மையத்தை தொடங்குறாங்க. ஸோ அந்த மையத்துக்கு பேர் தான் ஸ்ரீ சாரதா இலக்கிய சங்கம். ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. சாரதா இலக்கிய சங்கம் எதுக்கு நோட் ஓப்பன் பண்றாங்க அப்படின்னா விதவை பெண்களுக்கான மையமா, சேவை மையமா ஓப்பன் பண்றாங்க. இதை அவங்களோட சொந்த ஊர்லயே, சொந்த வீட்டிலேயே வந்து ஸ்டார்ட் பண்றாங்க, சென்னை எழும்பூர்ல. ஓகே, ஸ்ரீ சாரதா இலக்கிய சங்கம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா Subalakshmi. English medium students just இதையும் நோட் இதை நோட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் அதாவது அதாவது இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கான்செப்ட் எல்லாமே சேம் தான். தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லையும் சரி. நீங்கள் நோட் பண்ண வேண்டிய வேர்ட்ஸ் முதற்கொண்டு எல்லாமே சேம். தமிழ் என்ன இருக்கோ அதே தான் இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஸோ சொல்கிற பாயிண்ட்டை மட்டும் ஜஸ்ட் அந்த இடத்துல கீ பாயிண்ட்ஸ் கீ நோட்டாக எழுதிக்கோங்க. இவங்க தான் அந்த சுபலட்சுமி. ஸோ அதே போல் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விதவை பெண்களுக்காக ஒரு ஸ்கூலை ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அந்த அந்த ஸ்கூலை ஓப்பன் பண்ணுறதுக்கு அவங்க கிட்ட ஒரு ஒரு போதிய இட வசதி இல்லை அப்படிங்கிறதால என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளோட ட்ரிபிள் கேனுக்கு மாற்றுறாங்க, அதாவது திருவல்லிக்கேணிக்கு மாற்றுறாங்க. ஸோ இந்த ட்ரிபிள் ட்ரிபிள் கேனுக்கு மாத்துறதால இவங்களோட சேவைகள் இது எல்லாமே வந்து ஒரு சமூக சீர்திருத்தத்துக்கு உகந்ததாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் இந்த பில்டிங் கட்டுறதுக்காக, ஸ்கூல் பில்டிங் கட்டுறதுக்காக டொனேஷனாக கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஸ்கூல் வந்து எப்போ கட்டி முடிக்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கட்டி முடிக்கிறாங்க. அந்த ஸ்கூலோட நேம் லேடி வில்லிங்டன் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஸோ இவங்க ஓப்பன் பண்ணது ரெண்டு, ஒன்று ஸ்ரீ சத்யா ஸ்ரீ சாரதா இலக்கிய சங்கம். அது யாருக்காக ஓப்பன் பண்றாங்கன்னா அஞ்சு வயசுல இருந்து பதினஞ்சு வயசுல இருக்க விடோஸ்க்காக. தென் அடுத்ததாக இவங்க ஓப்பன் பண்றது ஒரு ஸ்கூல் ஒன்று, அதோட பேர் என்ன வைக்கிறாங்க? லேடி வில்லிங்டன் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கூல் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட பெண் கல்வியில ஒரு மிகப்பெரிய பங்காற்றி வரதா குறிப்பிடுறாங்க. ஸோ இதில் இதுக்காக இந்த ஒரு பெண்களோட வாழ்வுக்காகவும் விதவைகளோட மறுவாழ்வுக்காகவும் இவங்க வந்து மிகப்பெரிய முயற்சிகளை மேற்கொண்டு பள்ளிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணதுக்காக என்ன பண்றாங்கன்னா மத்திய அரசு அவருக்கு வந்து பத்மஸ்ரீ விருது வழங்குது. மத்திய அரசு என்ன விருது அவருக்கு கொடுக்குது? பத்மஸ்ரீ விருது கொடுக்குது. ஸோ இவங்க அந்த அஞ்சு வயசுல இருந்து பதினஞ்சு வயசுக்கு உட்பட்ட பெண்கள் எல்லாருமே வந்து விதவை பெண்கள் எல்லாருமே இவங்க வந்து எப்படி கருதிருப்பாங்க அப்படின்னா தன்னோட சொந்த சகோதரியா கருதி தான் அவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு அர்ப்பணிப்பை வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால இவங்களுக்கு வந்து செல்லமா எல்லாரும் இவங்களை என்ன கூப்பிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சகோதரி சுபலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஸோ இவங்க கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல எண்பத்தி ரெண்டாவது வயதுல உடல்நிலை சரியில்லாம இறந்தும் போறாங்க. நைன்டீன் சிக்ஸ்டி நைன் எண்பத்தி ரெண்டாவது வயசுல அவங்களோட இறப்பு.
தென் அடுத்ததாக நம்ம பார்க்க போறவங்க லேடி யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா thillaiyadi valliammai. ஸோ இந்த thillaiyadi valliammai பொறுத்த வரைக்கும் பேர் வந்து தமிழ் பேர்ல இருந்தாலுமே இவங்க எங்க பிறக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தென்னாப்பிரிக்காவோட ஜோஹன்ஸ்பர்க்ல பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல பிறக்கிறாங்க. ஸோ இவங்களோட பேஸ் எங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட தஞ்சாவூர் பகுதி. ஸோ இவங்க தஞ்சாவூர் பகுதியா இருந்தாலுமே இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட வேலைக்காக தென்னாப்பிரிக்காவுக்கு போயிருப்பாங்க. ஸோ அங்கேயே என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட அப்பாவும் அம்மாவும் தந்தையான முனுசாமியும் மங்களத்தம்மாளும் தென்னாப்பிரிக்காவிலேயே தங்கிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல thillaiyadi valliammai பிறக்கிறாங்க. ஸோ இந்த thillaiyadi valliammai வந்து அகைன் அங்கிருந்து வந்து எதுக்காக இங்க வராங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா தென்னாப்பிரிக்காவில தான் நம்மளோட காந்தியடிகள் வழக்கறிஞரா பணியாற்றுறாரு. ஸோ அங்க அவங்களோட கருப்பின மக்களுக்காக அகேன்ஸ்டா அவருமே அங்க வந்து குரல் எழுப்புறாரு. ஸோ அவருக்காக போராட தொடங்கின நேரத்துல அவங்களுமே வந்து என்ன பண்றாங்க, தில்லையாடி வள்ளியம்மையும் நம்மளோட காந்தியடிகளோட சேர்ந்து அங்க வெள்ளையினர் வெள்ளை மக்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ வெள்ளை இனத்தவர்கள் வந்து கருப்பின மக்களை வந்து ரொம்ப கொடுமை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கொடுமைகளுக்கு அகேன்ஸ்டா காந்தியடிகளோட சேர்ந்து போராட்டம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கிருந்து ஆரம்பிச்ச அவங்களோட துணிச்சலான போராட்டங்கள் தான் காலப்போக்கில் எல்லா இடங்கள்லையுமே பரவ ஆரம்பிச்சது. ஸோ then என்ன பண்றாங்க அப்படின்னா இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு மார்ச் பதினாலுல தென்னாப்பிரிக்காவில் ஒரு திருமண சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த திருமண சட்டத்தின்படி என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க இருக்கவங்க யாருமே தென்னாப்பிரிக்கர்களாகவோ இல்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா, அதாவது தென்னாப்பிரிக்காவை தவிர வேற எந்த ஒரு நாட்டவர்கள் இங்க இருந்து திருமணம் பண்ணியிருந்தாலுமே அதை வந்து என்ன பண்றாங்க, செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா இந்திய இந்திய சமூகர்கள் அங்க வந்து இருக்காங்க இல்லையா, ஸோ இவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை வந்து உண்டாக்குது. ஸோ இதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா காந்திஜி இந்த ஒரு சட்டத்துக்கு எதிராக ஒரு அகிம்சா வழியில வந்து போராட்டம் பண்றாரு. அந்த நேரத்துல தில்லையாடி வள்ளியம்மையோட வயசு என்னன்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெறும் பதினாறு. ஸோ பதினாறு வயசுல காந்தியடிகளோட சேர்ந்து போராட்டம் பண்றாங்க. ஸோ இந்த போராட்டத்தினால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு மூணு மாசம் ஜெயிலுக்கு போறாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா மூணு மாசம் ஜெயில போறாங்க. அந்த ஜெயிலுக்கு போடும்போது அவங்களுக்கு வந்து காய்ச்சல் வந்துருது. தென் காய்ச்சல் வந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து ரொம்ப ஒரு பலவீனமான லேடியா மாறிட்டாங்க. அங்கிருந்து அவங்க வந்து ரிலீஸ் ஆயிட்டு வெளியில வரும்போது ஒரு ஆல்ரெடி நமக்கு தெரியும் இல்லையா, உடம்பு முடியாம போயிருச்சு, ஒரு நல்ல சாப்பாடு இருக்காது ஜெயில இருந்த அந்த காலத்துல. ஸோ அப்படி இருக்கப்ப உணவு எதுவும் கிடையாது, அவங்களை கவனிச்சுக்கிறதுக்கு யாரும் கிடையாது, ஒரு பராமரிப்பு அந்த மாதிரி எதுவுமே இல்லாததால அவங்க வெளியில வரும்போது ரொம்ப ஒல்லியா அவங்களோட உடல் ரீதியிலும் மன ரீதியிலுமே வந்து ஒரு நலிந்தவங்களா உள்ள இருந்து வெளியில வராங்க. தென் என்ன பண்றாங்க அப்படின்னா அதுக்கு பின்னர் அந்த இதுல வெளியில வந்த அடுத்த கொஞ்ச நாள்லயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இறந்து போறாங்க.
ஸோ இதை இதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சின்ன வயசுல அவங்களோட பதினாறு வயசுலேயே வந்து கருப்பின மக்களுக்கு எதிராகவும் இந்த ஒரு சட்டங்களுக்கு எதிராகவும் போராடின துணிச்சலை வந்து பாராட்டி தென்னாப்பிரிக்காவிலேயே நம்மளோட காந்தியடிகள் அவரோட நினைவு சிலையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல அதே வருஷத்துல ஜூலை பதினஞ்சுல சிலையை வந்து தென்னாப்பிரிக்காவில் ஓப்பன் பண்ணி வைக்கிறார். தில்லையாடி வள்ளியம்மையோட நினைவு சிலையை ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல யார் ஓப்பன் பண்ணி வைக்கிறா? காந்தியடிகள். எங்க ஓப்பன் பண்ணி வைக்கிறார் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா தென்னாப்பிரிக்காவில். ஸோ then அங்கிருந்து அவரோட படிப்புகள் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அகைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இங்க காந்தியடிகள் வந்து இந்தியாவுக்கு வந்துடுறாரு இல்லையா, இருபத்தி ஒன்பதுலேயே வந்திருப்பாரு. தென் முப்பத்தி நாலுல வந்து காந்தியடிகள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது அந்த இடத்துல ஒரு மேடையில பேசுறாரு. அந்த மேடையில தில்லையாடி வள்ளியம்மையோட துணிச்சலை பத்தியும் அவங்களோட வீரதீர செயல்கள் அவங்க எப்படி வந்து போராட்டத்துல வந்து அவங்களோட குரலை உயர்த்தினாங்க அப்படிங்கிற விஷயங்கள் பத்தியுமே அந்த இடத்துல பேசுறாரு. ஸோ then அடுத்ததா வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல காந்தியடிகளோட வெள்ளி விழாவை வந்து தமிழக அரசு கொண்டாடுச்சு இல்லையா. ஸோ அதே டைம்ல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மையோட சிலையை தில்லையாடியில ஓப்பன் பண்றாங்க நம்மளோட தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஸோ அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்டால ஒரு தில்லையாடி வள்ளியம்மைக்கு ஒரு நினைவு மண்டபமும் அதே போல ஒரு ஜெனரல் லைப்ரரியுமே எங்க ஓப்பன் பண்றாங்க அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டத்துல தரங்கம்பாடி தாலுகாவில் ஓப்பன் பண்றாங்க. அங்கதான் அவங்களோட தில்லையாடி ஊர் இருக்கு. ஸோ தில்லையாடி ஊர்லயே அவங்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல. தென் அதே போல ஒவ்வொருத்தவங்களோட படிக்கும்போது நோட் பண்ணும்போதும் அவங்களுக்கு வெளியிடுற முத்திரைகளை தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. இது எக்ஸாம்ல கண்டிப்பா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ அவரோட நினைவு முத்திரைகள் முப்பத்தி ஒன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி எட்டுல இந்திய நடுவண் அரசால் வெளியிடப்படுது. அதாவது நம்மளோட மத்திய அரசாங்கத்தால் வெளியிடப்படுது. ஸோ சேம் மத்திய அரசாங்கம் தான் தில்லையாடி வள்ளியம்மைக்கு ஒரு நினைவு மணிமண்டபம் கட்டுறாங்க. அதே அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி எட்டு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுல அவரோட முத்திரையை வெளியிடுறாங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் சேம் இதே கான்செப்ட் தான் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்டாம்ப் பேப்பர் ரிலீஸ் பண்றாங்க thirteenth December sorry thirty first December two thousand eight nineteen seventy ஃபர்ஸ்ட்டில் ஒரு லைப்ரரி, தென் தில்லையாடி வள்ளியம்மையோட மெமோரியல் ஹால். ஸோ தில்லையாடி வள்ளியம்மை வந்து பதினாறு வயசுல போராடுறாங்க. அது பதினாறு வயசுலேயே மூணு மாசம் ஜெயிலுக்கு போறாங்க. ஜெயிலுக்கு போகும்போது அவங்களுக்கு வந்து கடுமையான காய்ச்சல் நோய் ஒன்று உண்டாகுது. அங்கிருந்து வெளியில வரும்போது உடல் பலவீனமாகி தான் வராங்க. தென் அதுக்கு அடுத்தது கொஞ்ச நாள்லயே அவங்க வந்து இறந்துடுறாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலயே ஜூலை ஃபிஃப்டீன்த்ல காந்தியடிகள் என்ன பண்றாரு, அவருக்கு ஒரு மெமோரியல் ஸ்டாச்சு வந்து சவுத் ஆப்பிரிக்காவிலேயே ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சிருந்தா இங்கே வராரு. தென் நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல தில்லையாடி வள்ளியம்மை பத்தி ஒரு ஸ்பீச்சில் பேசுறாரு. தென் அவங்களோட அவங்க வாழ்ந்த இடங்களை பத்தியும் அவங்களோட பூர்வீகம் இருந்தது இல்லையா தில்லையாடி, அந்த இடத்துலயுமே போயிட்டு இவங்க நம்மளோட காந்தியடிகள் போயிட்டு பார்த்து வந்திருக்காரு.
தென் அடுத்ததா ambujathammal. Ambujathammal வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஜனவரி எட்டாம் தேதி சென்னையில பிறக்கிறாங்க. ஸோ இந்த அம்புஜத்தம்மாளை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பணக்கார வீட்டை சேர்ந்தவங்க. அவரோட அப்பா ஸ்ரீனிவாச ஐயங்கார், தாயார் ரங்கநாயகி. ஸோ ஐயர் ஃபேமிலி அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கனாலே அந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து வாழ்ந்தவர்களாக தான் கருதப்பட்டோம். அவங்களோட செல்வாக்குகளும் வந்து அதிகமாகவே இருந்தது. ஸோ சின்ன வயசுலேருந்தே வந்து அவங்களுக்கு வந்து காந்திய கொள்கை மேல, அவரோட காந்தியடிகளோட அந்த அகிம்சை கொள்கை இருக்கு இல்லையா, அது மேல வந்து மிகப்பெரிய வந்து ஈடுபாடை கொண்டு இருந்தவங்க. ஸோ இந்த காந்தியும் கத்து கஸ்தூரிபாயும் இந்த தென்னாப்பிரிக்காவில் ஒரு சத்தியாகிரக போர் நடத்துறாங்க இல்லையா, அந்த போருக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல ஃபண்டை கலெக்ட் பண்றதுக்காக சென்னைக்கு வராங்க. ஸோ அப்போ அந்த டைம்ல அவரோட தந்தையான ஸ்ரீனிவாச ஐயங்கார் கூட அம்புஜத்தம்மாளும் என்ன பண்றாங்கன்னா காந்தியடிகளை பார்க்கறதுக்காக போறாங்க. ஸோ அந்த டைம்ல போகும்போது என்ன பண்றாங்கன்னா காந்தியோட ஒய்ஃபான கஸ்தூரிபாயை பார்த்து அவங்க ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்துக்கு உள்ளாகுறாங்க. ஏன் ஆச்சரியத்துக்கு உள்ளாகுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, கஸ்தூரிபாயுமே ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தை சார்ந்தவங்க தான். ஸோ காந்தியடிகளும் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பம்லாம் கிடையாது. ஸோ காந்தியடிகளும் ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் அவருமே எப்படி எப்படி மாறி இருப்பார் அப்படின்னா, இங்க உள்ள மக்களோட கஷ்டங்களை பார்த்து நம்மளோட மதுரை பகுதிகளுக்கு வந்திருப்பார் இல்லையா. ஸோ அங்க வந்து கதர் அணிஞ்சிருக்கிறதும் கோவணம் கட்டிட்டு எல்லாம் மக்கள் வந்து இருக்கிறதையும் பார்த்துட்டு தான் அவர் வந்து ஆடை அணியிறதையே வந்து, அதாவது மேலாடை அணியிறதையே வந்து விட்டுருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இருக்கப்ப காந்தியடிகளோட வழிமுறைகளை தான் அவரோட மனைவியான கஸ்தூரிபாயும் கடைபிடிக்கிறாங்க. ஸோ அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க பண்ணி அவங்க கட்டியிருக்க கதர் சேலையை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து அவங்க அந்த நிதிக்காக அவங்களோட சேலைகளையும் நகைகளையும் அந்த இடத்துல ambujathammal ambujathammal யார் கொடுக்குறாங்க, கஸ்தூரிபாயிட்ட கொடுக்குறாங்க. ஸோ அதே போல இந்தியாவில் வந்து என்ன பண்றாங்கன்னா, வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வந்து இங்க இறக்குமதி பண்ணி விற்கிற பொருட்கள் எல்லாத்துக்குமே தடை செய்யக்கோரி, அந்த கடைகளை மூடக்கோரி இவங்க ஏகப்பட்ட போராட்டங்களையும் முற்றுகை போராட்டங்கள் நிறையவே வந்து நடத்துறாங்க. தென் இதனால வந்து அவங்க கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில சிறையில அடைக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல போயிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க இருக்க பெண் கைதிகளுக்கு வந்து சிறையில இருக்கும்போது ஹிந்தி கத்துக் கொடுக்குறாங்க. அதே போல டெய்லரிங் கத்துக் கொடுக்குறாங்க. இந்த பூக்கள் இருக்கு இல்லையா, அந்த பிளாஸ்டிக் பூ, பேப்பர் பூலாம் இருக்கு இல்லையா, ஸோ அதை எப்படி வந்து தயாரிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல கைதிகளுக்கு வந்து பெண் கைதிகளுக்கு இவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ then அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல எலெக்ஷன்ல நின்று சென்னை மாநகராட்சியோட ஒரு மெம்பரா மாறுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு மகளிர் கல்வி மையத்தை ஓப்பன் பண்றாங்க. ஸ்ரீனிவாச காந்தி கல்வி நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்வி மையத்தை ஓப்பன் பண்றாங்க. இந்த கல்வி மையம் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா மகளிரோட கல்விக்காக. ஸோ இதுல அம்புஜத்தம்மா அம்புஜத்தம்மாளோட அம்புஜத்தம்மாளோட கான்செப்ட் இதுதான். நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல ஸ்ரீனிவாச காந்தி அப்படிங்கிற ஒரு மகளிர் கல்வி நிலையத்தை ஓப்பன் பண்றாங்க. இது முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு point. Srinivasa Gandhi nineteen forty three எங்க ஓப்பன் பண்றாங்கன்னா சென்னை கார்பரேஷன்ல. இதை எதுக்காக ஓப்பன் பண்றாங்கன்னா, அவரோட அப்பாவோட நினைவாகவும் அவரோட ஈர்ப்பான காந்தியடிகளோட நினைவாகவும் ஸ்ரீனிவாச காந்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகளிர் கல்வி நிலையத்துக்கு பேர் வைக்கிறாங்க.
ஸோ அதே போல இந்த கல்வி நிலையத்துல என்னென்ன கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான ஒரு இந்த பயிற்சிகள் இருக்கு இல்லையா, இந்த டெய்லரிங் கத்துக்கிறது, அதே போல இந்த துணிகள் நெய்கிறது, அதுல டிசைன் போடுறது, ஸோ இந்த மாதிரியான பல்வேறுபட்ட தொழிற்கல்விகளை இந்த இடத்துல கற்றுக் கொடுக்குறாங்க. அதே போல மருத்துவ பயிற்சி, வணிக பயிற்சி, ஸோ இது எல்லாமே அந்த இடத்துல கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ மெடிக்கலும் கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ எப்படி வந்து சேல்ஸ் பண்ணணும், ஸோ இதுல வந்து மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணுங்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ இதில் நோட் பண்ணிக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல நடந்த சென்னை ஆவடியில நடந்தது. இது பிளேஸை நோட் பண்ணிக்கோங்க, நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ். இப்படி நோட் பண்ணிக்கோங்க, nineteen forty five Chennai Avadi, then ஒரு ஐஃபன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா காங்கிரஸ் மாநாடு. இந்த மாநாட்டு குழுவோட வரவேற்பு குழுவோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட ambujathammal. ஸோ அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டியை ஓப்பன் பண்றாங்க. அதுவும் இவங்க ஒரு ஒத்த ஆளா நின்று ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டி சொசைட்டி ஓப்பன் பண்றாங்க. இது யாருக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்களுக்காக. சென்னையில nineteen forty six cooperative society. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல சென்னை சமூக சமூக நல வாரியத்துல ஒரு உறுப்பினராக இருக்கு. ஏழு ஆண்டுகளா அதை இது பண்றாங்க. ஏன்னா அடுத்ததா இந்த நூலை மென்ஷன் பண்ணிக்கோங்க, நான் கண்ட பாரதம். இவங்களோட முக்கியமான பாயிண்ட் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல சென்னை ஆவடியில நடந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு வரவேற்பு குழு தலைவர் யார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா நம்மளோட ambujathammal. நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல ஒரு தனியார் தனியார் ஒரு தனியார் கூட்டுறவு சங்கத்தை வந்து ஓப்பன் பண்றாங்க. இது முழுக்க முழுக்க பெண்களுக்காக. தென் நான் கண்ட பாரதம் அப்படின்ட்டு ஒரு நூலை எழுதுறாரு. அந்த நூல் மூலியமா மக்கள்கிட்ட அதிகப்படியான அளவுல பிரபலமாகறாங்க. ஸோ இந்த நான் கண்ட பாரதம் நூலோட ஆசிரியர் ambujathammal. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல பத்மஸ்ரீ அவார்டு வாங்குறாங்க. எதுக்காக அப்படின்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவங்களோட சமூக பணிக்காகவும் பெண்களுக்கு இடையேயான வளர்ச்சிகளுக்கு இவங்க பாடுபட்டதுக்காகவும் இந்த பத்மஸ்ரீ அவார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல கொடுக்குறாங்க. ஸோ இவங்க வந்து அந்த ambujathammal இருக்காங்க இல்லையா, இவங்க சின்ன வயசுல இருந்தே காந்தியடிகளோட அவர் அவர் மேல இருந்த அன்பாலையும் அவர் மேல இருந்த ஈர்ப்புனாலையும் அவரை பார்த்து பார்த்து வளர்ந்தவங்க அப்படிங்கிறதால இவங்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா காந்தியடிகளோட வளர்ப்பு மகள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல காந்தியடிகளோட வளர்ப்பு மகள் யார் அப்படின்னு வந்தது அப்படின்னா ambujathammal. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அக்டோபர் ஆறுல இறந்து போறாங்க. காந்தியடிகளின் வளர்ப்பு மகள், நான் கண்ட பாரதம் நூலின் ஆசிரியர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல பத்மஸ்ரீ அவார்டு, சென்னை ஆவடியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு காங்கிரஸ் மாநாட்டுல வரவேற்பு குழு தலைவர். ஸோ இப்படி பல்வேறு பொறுப்புகளையும் அந்த காலத்திலேயே சுதந்திர காலகட்டத்துல பெண்களோட உரிமைகளுக்காக போராடின ஒரு மிகச்சிறந்த ஒரு பெண் தலைவர் Ambujathammal, adopted daughter of Gandhiji. So இந்த இந்த கொஸ்டின்ஸ் வந்து ப்ரீவியஸ் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல கேட்க கேட்கப்பட்ட கேள்வி. Adoptive daughter of Gandhiji. இந்த அஞ்சலை அம்மாள் அம்புஜத்தம்மாளுக்கு வந்து என்ன ஆகும்னா அடிக்கடி வந்து கன்ஃபியூஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இதை தெளிவாக வச்சுக்கோங்க. ambujathammal தான் காந்தியடிகளோட வளர்ப்பு மகள் அப்படின்னு சொல்றாங்க.